திருப்பலி முன்னுரை. பிள்ளைகளே என்று அன்போடு அழைத்து அன்பு பாராட்டி அரவணைக்கும் இயேசுவில் இணைந்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கடவுள் கொடுத்த கட்டளைகளில் முதன்மையானதும் முக்கியமானதும் அன்பாய் இருப்பது. கடவுள் நம்மீது அன்பாய் இருப்பது போல நாம் ஒவ்வொருவருடனும் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே அவரது அன்பு கட்டளை. அன்பு என்பது ஒரு உணர்ச்சி என்பது உண்மை. ஆனால் அன்பு செலுத்துவதற்கு தீர்மானித்து அதற்கென்று நம்மை அர்ப்பணித்து கவனமாக நடந்து கொண்டு செயலினால் அன்பை காண்பிக்க முடியும் என்றால் அன்பு என்பது ஒரு தீர்மானமும் அர்ப்பணிப்பும் ஆகும். இன்றைய இறை பணியாளர்கள் யாவரிடமும் உண்மையான அன்பு இருந்தால் உலகம் கடவுளை சீக்கிரமாக கண்டுகொள்ளும். பலமுள்ளவர்களையும் ஞானிகளையும் நேர்மையாளர்களையும் மட்டுமல்ல, பலவீனமானவர்களையும் இயலாமையிலும் இல்லாமையிலும் துன்புறுபவர்களையும் போராடி வாழ்கிற மக்களையும் அன்பு செய்து மீட்க வேண்டும் என்பதே இயேசுவின் லட்சியம். பெருமை, பொறாமை, சண்டை, பகை, பிரிவினை போன்றவற்றை அகற்றி மன்னிப்பதை மட்டுமே லட்சியமாக கொண்டு பொறுமையோடு சகிப்பதன் மூலம், உதவி உதவிகள் செய்வதன் மூலம் அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வோம். பலவீனங்களை எடுத்துச் சொல்லும்போதே நமக்குள் நாம் நல்லவர்கள் என்ற எண்ணம் உருவாகிவிடுகிறது. அன்பு செய்ய இயலாமல் தடுமாறுகிறோம். பலவீனங்களையும் ஏற்றுக்கொண்டு அன்பை பகிர்ந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பாடுகள் துன்பங்கள் துரத்தினாலும் நற்செய்தி பணியில் நிலைத்து அன்பு பணியாற்றிட நாம் அழைக்கப்படுகிறோம். ஒருவரது துன்பத்தை மற்றவர் தாங்கி உற்சாகப்படுத்தி இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க உதவுவதும் நம் கடமையல்லவா? சோதனைகள், துன்பங்கள், கவலைகள், மனச்சோர்வுகள் மட்டும்தான் நம்பிக்கையாளர்களுக்கான பரிசா? இல்லை, நிலைவாழ்வு என்ற மகிழ்ச்சியின் நிச்சயம் நமக்குண்டு என்று கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.
இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பொன் நெருப்பினால் புதிதாக்கப்படுவது போல வானமும் பூமியும் அதில் வாழ்வனவும் தூய ஆவி என்னும் நெருப்பினால் சுத்தம் செய்யப்படுவார்கள். பரிசுத்தம் நிறைந்த உலகில் கடவுள் வந்து மனிதரோடு வாழ்வதில் மகிழ்ச்சி கொள்வார். ஆகவே அனைத்தையும் புதிதாக்கும் ஆண்டவரின் வல்லமையில் நம்பிக்கை வைத்து புது வாழ்வும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ்ந்திடும் மனநிலையுடன் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அன்பு தந்தையே எம் இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் இறையன்பில் நிலைத்து பிறர் அன்பை பகிர்ந்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. மன்னிக்கும் தெய்வமே எம் அன்பு இறைவா, மனித பலவீனங்களால் தடுமாறும் தலைவர்களை மன்னித்து சண்டை, பகை, மனுக்கொலை போன்ற தீமைகளுக்கு உடன்படா வண்ணம் அவர்களை காத்து உண்மை அன்பை உலகில் வாழும் மக்களோடு பகிர்ந்து அமைதியான ஆட்சிக்கு வழி செய்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. புது வாழ்வு தருபவரே எம் அன்பு இறைவா, இல்லங்களிலும் இதயங்களிலும் இவ்வுலகிலும் புரையோடி கிடக்கும் நோய், நொடி, பலவீனம், துன்பம் இவைகளிலிருந்து எம்மை மீட்டு எமக்கு புது வாழ்வு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. அருமருந்தான எம் அன்பு இறைவா, பெற்றோராலும் சமூகத்தாலும் கைவிடப்பட்ட குழந்தைகளை அன்புடன் ஆதரித்து அவர்களின் தேவைகளை சந்தித்து முழு ஆளுமை பெற்று சிறந்த மனிதர்களாக வாழச் செய்திடும் ஆற்றலை எம் ஒவ்வொருவருக்கும் அருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. பலத்தை அல்ல பலவீனங்களை நேசித்த எம் அன்பு இறைவா, பலவித அடிமைத்தனங்களுக்குள் அகப்பட்டு வாழ வழி தெரியாமல் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் இவ்வுலகில் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளையும் நன்மைகளையும் கண்டுகொண்டு நல்வாழ்வு வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.